பீர்பாலின் திருடிய குதிரை திரும்ப வந்தது எப்படி காண்போமா? அக்பர் மன்னர் ஆட்சி செய்த காலம் நியாயம் நீதிக்கு பெயர் போன ஒரு பொற்காலம். ஒரு நாள் ஒரு கிராமத்தை சேர்ந்தவன் துடிதுடிக்க அரண்மனைக்கு ஓடி வந்தான். அவன் கண்களில் கண்ணீர், முகம் முழுக்க பதற்றம், உடம்பு முழுக்க தூசும் வியர்வையுமாக இருந்தது. அரண்மனைக்குள் நுழைந்த உடனே அவன் சத்தமாக அலறினான். மன்னா, மன்னா, என் குதிரை என் அண்டை வீட்டுக்காரன் திருடிவிட்டான். அது எனக்கு உயிருக்கு சமமானது மன்னா. அது இல்லாமல் நான் வாழ முடியாது மன்னா என்று அலறினான். அக்பர் மன்னர் அவனை ஆழமாக பார்த்தார். சற்று நேரம் யோசித்துவிட்டு அமைதியாக ஆணையிட்டார். அவன் யாரோ அவனை இங்கே வர சொல்லுங்கள் என்று. சிறிது நேரத்தில் குற்றம் சாட்டப்பட்டவன் அரண்மனைக்கு வந்தான். அவன் நடையில் பயமில்லை, முகத்தில் பதற்றமில்லை. மிக சாதாரணமாக நிம்மதியாக நடந்து வந்தான். தைரியமாக, மன்னா, நான் தான் அந்த குதிரையை ஒரு நாள் என் பண்ணையில் பார்க்கணும் என்று கேட்டேன். ஆனா அது திடீரென்று ஓடிவிட்டது. நானும் தேடினேன் மன்னா, ஆனா எங்கும் கிடைக்கவில்லை என்று கூறினான். இதை கேட்ட அக்பர் மன்னர் சற்று குழம்பி போனார். யார் உண்மை சொல்கிறார்கள் என்று, குற்றம் சாற்றப்பட்டவனா இல்லை அந்த கிராமத்தை சேர்ந்தவனா என்று. அந்த நேரத்தில் மன்னா என்று ஒரு குரல் கேட்டது. அது வேறு யாரும் அல்ல, நம் பீர்பால். பீர்பால் மெதுவாக உள்ளே வந்தார். அக்பர் மன்னர் முழு கதையுமே அவரிடத்தில் சொன்னார். பின்னர், நீதிபதி நீதானே பீர்பால், இந்த வழக்குக்கு தீர்ப்பு சொல் என்றார் அக்பர். அதற்கு பீர்பால் மெதுவாக சிரித்து, மன்னா, குதிரை எங்கே இருக்கணும்னு சொல்லுங்க, அங்கு போய் பார்த்தா உண்மை நம் கண்ணுகளுக்கே தெரியும் என்றார். அக்பர் மன்னர் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். பின் அரண்மனையிலிருந்து அக்பர், பீர்பால், கிராமத்தவன், குற்றம் சாட்டப்பட்டவனுடன் அந்த பண்ணை இடத்திற்கு சென்றனர். பண்ணையை அடைந்தவுடனே ஒரு மிகப்பெரிய அதிசயம் அங்கு இருந்தது. வேற எதுவும் இல்லை, அந்த குதிரை மிக நிம்மதியாக ஒன்றும் நடக்காதது மாதிரி அந்த பண்ணையில் நின்று கொண்டிருந்தது. அந்த குதிரையை பார்த்தவுடன் பீர்பால் சிரித்துக்கொண்டே, மன்னா, இப்போ என்னுடைய தீர்ப்பை சொல்லட்டுமா என்று கேட்டார். அதற்கு நம் அக்பர் ஆச்சரியப்பட்டு, இவ்வளவு சீக்கிரமாவா என்று கேட்டார். அதற்கு பீர்பால், மன்னா, இந்த மனிதன் தான் சொன்னான் குதிரை ஓடிப்போச்சுன்னு. நான் தேடி பார்த்தேன், கிடைக்கவில்லை என்று. ஆனால் இப்போ நாம் இருக்கும் இடத்தில்தான் குதிரை அமைதியாக இருக்கிறது. அவன் உண்மையிலே தேடி இருந்தா அந்த இடத்தில் குதிரை இருக்கும் என்று அவனுக்கு முன்பே தெரிந்திருக்கும். அதாவது மன்னா, இந்த குதிரை எங்கே இருக்கும் என்று அவனுக்கு முன்பே தெரியும். அதனால் தான் சொல்கிறேன், இவன் தான் திருடியவன் என்றார் பீர்பால். இதனை கேட்டவுடன் பீர்பால், அக்பர் என்று சுத்தியிருந்த அனைவருமே சிரித்தார்கள். குற்றம் சாட்டப்பட்டவனை கைது செய்ய அக்பர் சொன்னார். கிராமத்தை சேர்ந்தவன் கண்ணீரோடு தன் குதிரையை கட்டி அணைத்துக் கொண்டான். அக்பர் சிரித்துக்கொண்டே பீர்பாலை பார்த்து, நீ திருட்டையும் நீதியுமே ஒரே வார்த்தையில் தீர்த்து விட்டாய் என்று. அதுக்கு நம் பீர்பால் சிரித்துக்கொண்டே, மன்னா, மூளை வேலை செய்தால் திருடிய குதிரை திரும்பி வந்தே தீரும் என்றார். சில நேரம் சக்தி பெரிய சோதனையில் மறைந்திருக்கும். அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் சக்தி சிந்தனையில் தான் இருக்கு. மூளை வேலை செய்தால் பொய் தன்னாலே மாட்டிக்கொள்ளும். இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் பொய்யாமை யாருக்கும் உயர்நிலை அஃதின்றே நெய்யாலே சூழும் நிலம் என்கின்றார். அதாவது உண்மை இல்லாதவன் நிலைத்திருக்க முடியாது. பொய் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவது சத்தியத்தை தேடும் சிந்தனையே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.